சமயம் நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி நடிகர் விஜய் தேவர்கொண்டா அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த kingdom படத்துக்கு பல விதமான எதிர்ப்புகள் வந்து வந்துட்டு இருக்கு. படம் வெளியான புதுசுல படத்துல நிறைய சண்டை காட்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வந்துட்டு இருந்த சூழல்ல இப்ப இந்த படத்தை வந்து இந்த படத்துக்கான எதிர்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த படத்தை வந்து பயங்கரமா எதிர்த்துட்டு வராங்க. அந்த வகையில ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய ஜெகன் அப்படின்ற தியேட்டரில் இந்த படத்தினுடைய போஸ்டர்ஸ் மற்றும் இந்த படத்திற்கான ஒட்டப்பட்டிருந்த காட்சிகள் இருக்கக்கூடிய விளம்பர பலகைகளை வந்து கிழித்தெறியக்கூடிய காட்சிகளானது இணையதளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சியினர் இந்த படத்தை எதற்காக எதிர்க்கிறாங்க, இந்த படத்தை இந்த அளவுக்கு எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். kingdom படத்தை பொறுத்த வரைக்கும் நானி அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த ஜெர்சி அப்படின்ற படத்தினுடைய இயக்குனர் தின்னனூரி தான் இந்த படத்தையுமே இயக்கியிருக்காரு. இந்த படத்துல பிரபல நடிகர் விஜய் தேவர்கொண்டா ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. சத்யதேவ் இந்த படத்தினுடைய வில்லனாகவும் பாக்யஸ்ரீ போர்ஸ் இந்த படத்தினுடைய கதாநாயகியாகவும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படமானது வெளியான புதுசுல ஆஹ் நல்ல வரவேற்பு இருந்தாலுமே நிறைய விமர்சனங்களுக்கு வந்து உள்ளாகிட்டு தான் இருந்திருக்கு. ஆனா தமிழகத்துல படக்குழுவினர் நினைச்ச அளவுக்கு பெரிய வகையில ஓடலைனாலும் இப்போ இந்த படத்தை வந்து தியேட்டர்ல ஓட்டவே கூடாது அப்படின்ற மாதிரி எதிர்ப்புகளை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு பெரிய அளவுல பிளஸ்ஸா இருக்கக்கூடியது அனிருத் ரவிச்சந்திரனுடைய மியூசிக் தான். அனிருத் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஹைதராபாத்ல படம் வெளிவந்த முதல் நாள் அன்றைக்கு விஜய் தேவர்கொண்டா அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு கட் அவுட் வச்சிருந்தாங்களோ, நாற்பத்தி இரண்டு அடி கட் அவுட் வந்து விஜய் தேவர்கொண்டாக்கு வைக்கப்பட்டது. அதே அளவுக்கு அனிருத் ரவிச்சந்திரனுக்குமே வந்து கட் அவுட் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு படத்துல மியூசிக்ல ரொம்பவே நல்லா பண்ணிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அனிருத் ரவிச்சந்திரனுக்குமே வந்து பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு. இளையராஜாவுக்கு அப்புறமா அனிருத் அவர்களுக்கு தான் இவ்வளவு பெரிய கட் அவுட் வச்சதாகவும் சொல்லப்படுது. படம் வெளியாகிய ஐந்து நாட்கள்லயே கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு இந்தியா முழுவதும். ஆஹ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி, வார் டூ இந்த மாதிரியான படங்கள் வரக்கூடிய நிலையில இந்த இரண்டு வாரங்கள்ல எந்த ஒரு படமும் வராத காரணத்தினால இந்த இரண்டு வாரத்துக்குள்ளேயே படத்தினுடைய வசூலை ஈட்டிடணும்னு சொல்லி படக்குழுவினர் யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துலதான் நாம் தமிழர் கட்சியினர் ஆஹ் தமிழகத்துல பெரிய நெருக்கடியை இந்த படக்குழுவினருக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல வந்து ஒரு இலங்கையில வச்சு நடக்கக்கூடிய ஒரு கதைக்களமா இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த படத்துல வர காட்சிகள் வந்து இலங்கையில தம ஈழ போர் நடந்ததை கொச்சப்படுத்துற வகையில இந்த படத்துல வந்து சித்தரிச்சிருக்கிறாங்க. தமிழர்களை காட்டு மிராண்டி போல வந்து ரொம்பவே வந்து முரடர்கள், தமிழர்களுக்கு பெரிய அளவுல அறிவு இருக்காது அப்படின்ற மாதிரியான ரொம்பவே தரக்குறைவா வந்து இந்த படத்துல வந்து காமிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் இந்த படத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா படக்குழுவினர் வந்து இந்த படத்துல வந்து அந்த மாதிரியான காட்சிகள்லாம் நாங்க வைக்கல, நாங்க தமிழர்களை வந்து சித்தரிக்கிற வகையில எதுவுமே சொல்ல வரல, வெறும் கதையாகத்தான் நாங்க இதை வந்து அணுகிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வழக்கும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினர் இந்த விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினர் திட்டவட்டமாக kingdom படம் தமிழகத்துல ஒளிபரப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கும் பொழுது இன்னும் ஓடிடி தளத்துல இந்த படம் வெளிவந்தாலும் எந்த மாதிரியான சிக்கல்கள் வரும் அப்படின்ற ஒரு அச்சத்திலையுமே படக்குழுவினர் இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த kingdom படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் பணச்செலவுல எடுக்கப்பட்ட படமாக இருக்கு. kingdom படத்துல கதாநாயகனாக நடிச்சிருக்கக்கூடிய விஜய் தேவர்கொண்டா தன்னுடைய அண்ணனை தேடி ஒரு தீவிரவாத கும்பலுக்குள்ள ஊடுருவி போய் செல்ற மாதிரியான ஒரு கதைக்களம் தான் அமைஞ்சிருக்கதாக சொல்லப்படுது. அதுதான் ஏதோ ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தி இருக்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினர் குறிப்பா இந்த kingdom படத்தை எதற்காக எதிர்க்கிறாங்க? எத்தனையோ படங்கள் வருது, ஆனா நாங்க ஏன் kingdom படத்தை எதிர்க்கணும்? எங்களுக்கு என்ன முன் விரோதமா இயக்குனர்? வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க
சார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக kingdom படத்தை வந்து எதிர்க்கிறீங்க. அந்த அந்த எதிர்ப்புக்கு காரணம் என்ன சார்? படத்தினுடைய பேனர்கள், படத்தை ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சார்பாக பலத்த எதிர்ப்பு வருது. அதுக்கான காரணம் என்ன சார்?
அதுக்கான முக்கிய காரணம் வந்து தொடர்ச்சியாக இந்த இனம் சார்ந்து இந்த இனத்துக்கு எதிராக, தமிழ் இனத்துக்கும் தமிழர்களுக்கும் எதிராக தொடர்ச்சியாக மாற்று இனத்தை சார்ந்தவர்கள் இந்த திரைப்படங்களா எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அதுல உண்மை கருத்துக்கள் எதுவுமே இல்லை. இது எல்லாமே புனையப்பட்ட கருத்துக்களாகும். பொய்யான செய்திகளை தொடர்ச்சியா இந்த ஊடகங்கள் மூலியமாக, இந்த காட்சி ஊடகங்கள் மூலியமாக மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதை எதிர்ப்பதற்காக தான் இந்த இந்த ஆர்ப்பாட்டமே தவிர மித்ததும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டேம் ட்ரிபிள் நைன்னு ஒரு படம் எடுத்தாங்க முதல்ல. இந்த முல்லை பெரியாறு அணை வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, அது உடைய போகுது, மக்கள் எல்லாம் சாக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்தில் அதை எடுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ அதை மக்களிடம் கொண்டு போய் எதிர்க்க வேண்டிய காரணம் அதை தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பரப்புரை செய்து அதை நிப்பாட்டினோம். அதே மாதிரி மலையாள படம் இன்னொன்று வந்தது, துல்கர் சல்மான் நடித்ததில் தேசிய தலைவர் நாங்கள் உயிருக்கு இணையாக நினைக்கிற மாபெரும் தலைவராக, தமிழ் தேசிய இனத்தின் தலைவராக இருக்கக்கூடிய எங்கள் தலைவர் ஐயா பிரபாகரன் அவர்களை வந்து அவரின் பேரை கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு தவறாக அந்த படத்தில் சித்தரிச்சிருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி தான் இனம் என்ற படமும் சரி, மெட்ராஸ் காஃபிங்கிற படமும் சரி, ஜாட் என்ற படமும் சரி, தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து தமிழ் இனத்துக்கு விரோ விரோதமாக தமிழ் இனத்தை பற்றியான புரிதல் இல்லாமல் தமிழ் இனம், தமிழீழ இனமும் தமிழகத்தில் இருக்கும் தமிழர்களும் ஏதோ காட்டுமிராண்டிகள் போல போல இருப்பது போலவும், அவர்கள் வந்து மனித சமூகத்துக்கு எதிராக இந்த மாதிரி போதை பொருட்கள் ப பழக்கத்தில் இருந்தாங்க, இல்லை அவங்களை வந்து அடிமையாக்கி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இப்போ இந்த kingdom படமே பார்த்தீங்கன்னா அங்கு வாழக்கூடிய மக்கள் அங்கு என்ன மாதிரியான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க, அவர்கள் எதற்காக அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தார்கள் என்ற எல்லாத்தையும் மடைமாற்றி விட்டு அவர்கள் ஏதோ போதை பொருட்களை கடத்தியவர் போலவும் அவர்கள் வந்து ஒரு காட்டு மிராண்டிகள் போலவும் சித்தரித்து காட்டப்பட்டிருக்கு. இது முற்றிலும் தவறானது. உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் தெரியும் அவர்கள் எந்த காரணத்துக்காக அந்த மக்கள் வந்து போராட்டத்தில் இருந்தாங்க. தமிழீழம் அமைப்பதற்காக, ஒரு தமிழருக்கான ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக ஒரு உன்னத கொள்கையோடு லட்சியத்தோடு அந்த மண்ணில் அவங்க முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடத்தினாங்க. ஆனா எந்த எந்த இடத்திலுமே இந்த இந்த முப்பது ஆண்டு கால போராட்டத்துல எந்த இடத்துலுமே சிங்கள இனத்தில் ஒவ்வொருத்தருக்கும் தனி மனிதனாக எங்கேயும் போய் யாரையும் தாக்குதல் நடத்தல, யாரையும் கொல்லவில்லை, அவர்களுக்கு எதிராக இல்லை. அரசின் மீதான எதிர்ப்பு தானே தவிர அந்த அரசு தமிழர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அந்த மண்ணில் அவர்களை ஒரு இரண்டாம் குடிகளாக மூன்றாம் குடிகளாக அவர்களை ஒதுக்கி வைக்கப்பட்டு அவர்களுக்கான எந்த நீதியும் சலுகையும் கொடுக்கப்படாதனாலதான் அந்த இடத்துல வந்து ஒரு ஆயுத புரட்சி தொடங்கினது. அந்த ஆயுத புரட்சியிலையும் ஒரு நேர்மையோடு தான் எதிர்கொண்டு கடைசி நாள் முதற்கொண்டு நாங்கள் எங்களுக்கான வாய்ப்புகள் அத்தனை இருந்த போதும் அங்கு போராடிய அத்தனை பேரும் தன் உயிரை மாய்த்து கொண்டார்களே தவிர அங்கு உள்ள பொதுமக்களுக்கு தொந்தரவு அளிக்கும்படி சிங்கள இனத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். அந்த இடத்துல வந்து விமான படை இருந்தது, ஆயுதப்படை இருந்து எல்லாத்தையும் வைத்து அந்த மக்களை எப்படி வேணாலும் நாங்கள் வந்து கொண்டளித்துக்கலாம். ஆனா அது எதுவுமே செய்யலையே.
ம்.
கடைசி வரைக்கும் நேர்மையோடு ஒரு போராட்டத்தை எதிர்கொண்டு தானே அந்த மண்ணில வந்து தோல்வியை சந்தித்தோம்.
ம்.
இத்தனைக்கும் கிட்டத்தட்ட இருபது நாடுகளுக்கு மேலாக ஒன்றிணைந்து தானே இந்த போரை முடிவுக்கு கொண்டது. சிங்கள இனம், சிங்கள பேரினவாதம் மட்டுமே அந்த போரை நடத்தவில்லை.
ம்.
இன்ஃபேக்ட் நீங்க சொல்லணும்னா இந்தியாவின் ஆதரவு இல்லாமல், இந்தியாவின் துணை இல்லாமல் அந்த போராட்டம் நடக்கல.
ம், ம்.
அப்ப இப்பேற்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வை நீங்கள் மடைமாற்றி வேற மாதிரி கொண்டு போய் சொல்லக்கூடாதுல்ல, அது முற்றிலும் தவறானது தானே.
ஓகே சார். ஆனா படக்குழுவினர் வந்து இந்த படத்துல வந்து அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயங்களும் இல்ல. நாம் தமிழர் கட்சியினர் வந்து இதுக்கு அப்புறம் இது தடை விதிக்கிறாங்க.
அது எப்படி? ம்
அதனால இவ அவங்க இத தலையிடக்கூடாதுன்னு சொல்லி உச்ச உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்தினுடைய புரொடக்ஷன் ஹவுஸ்.
நான் என்ன சொல்றேன், வழக்கு பதிவு பண்ணட்டும், அதுல எங்களுக்கு மாற்று கருத்துல வழக்கு போடட்டும், உண்மையை நிரூபிக்கணும்ல. நாங்கள் படம் பார்த்து விட்டு வந்து தானே பேசுறோம். அப்படி என்ன எங்களுக்கு என்ன அந்த படத்தின் மேல என்ன வன்மம்?
ம். ம்.
இத்தனை படங்கள், இத்தனை மாநிலத்திலிருந்து வரக்கூடிய படங்கள் எல்லாத்துக்கும் நாம் தமிழர் கட்சி தடுத்து நிறுத்துறாங்களா? இல்ல எங்களுக்கு ஏதாவது உள் காரணம் இருக்கா? ஒன்றும் இல்லையே. எத்தனையோ படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கேன்.
அந்த அ அ குறிப்பா அந்த படத்துல எத சொல்லி சார் வந்து கொச்சப்படுத்தியிருக்கிறாங்கன்னு கருதுறீங்க?
தமிழர்களே தமிழர்களே ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் எல்லாம் வந்து ஒரு அரக்கர்கள் போலவும், தமிழர்கள் வந்து காட்டு மிராண்டிகள் போலவும், தமிழர்கள் வந்து அங்கு இருக்கக்கூடிய மலையக தமிழர்களை அடிமைகளாக்கி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் பேசுறாங்க.
ம்.
அப்படி எங்கேயுமே நடக்கல. இன்னைக்கு மலையக தமிழர்கள் மிக முக்கியமான பதவியில் இருக்காங்க, மிக உயரிய இடத்துல இருக்காங்களே, அவர்களுக்கும் அவர்களுக்குமான எந்த ஒரு சம்பந்தமே இல்லையே.
ம், ம்.
அவர்கள் தமிழீழத்தில் வாழ்ந்தவர்கள், ஈழத்து மக்கள் எல்லாம் பூர்வ குடிமக்கள், அங்கு வாழ்ந்தவர்கள். இங்கிருந்து போய் அவங்க நாடு கேட்கல. முதல்ல அது நல்லா புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
மலைய தமிழ்கள் தமிழர்கள் தான் இங்கிருந்து தேயிலை தோட்டத்தில் வேலை செய்வதற்காக இங்கிருந்து போ சென்றவர்கள். ஆனா அங்கு உள்ள தமிழர்கள் ஈழத்தில் இப்போ நாடு கேட்டவர்கள் எல்லாம் அங்கு பூர்வ குடிகளாக வாழ்ந்தவர்கள்.
ம்.
அப்ப இதுக்கே பெரிய வித்தியாசம் இருக்கு. நீங்க அதை பாட்டு விட்டு நீங்க வந்து மற்றவர்கள் பேசுவது போல இங்கிருந்து போனவங்க நாடு கேட்குறாங்கிற மாதிரி நீங்க அங்க உள்ளவர்கள் எல்லாம் ஏதோ வந்து க போதைப் பொருட்கள் கடத்துவர் மாதிரியும் அந்த படத்துல அந்த மாதிரி சித்தரிச்சு வருதே காட்சிகள் இருக்கே.
ஓகே. Okay sir. நாம் தமிழர் கட்சியினர் சார்பாக எங்ககிட்ட என்ன காரணம் அப்படின்றத பதிவு பண்ணதுக்கு நன்றி.
நன்றிம்மா, நன்றி.